வணக்கம். யாரெல்லாம் இஞ்சி உணவுல சேர்த்துக்க கூடாது அப்படின்னு தெரியுமா? அன்றாட உணவுல தினமும் கொஞ்சோண்டு சேர்த்துக்க வேண்டிய பொருள் என்னன்னு பார்த்தோம்னா அதுதான் இஞ்சி. ஏன்னா இது செரிமானத்தை சீராக்கி சீரிய முறையில உதவி செய்யுது. வயிறு சார்ந்த கோளாறுகள், உடல் எடை குறைக்க, வயிற்றுல இருக்கிற கொழுப்பு கரைக்க அப்படின்னு பல வகையில நமக்கு நன்மை அளிக்குது. ஆனா சில உடல்நல பிரச்சனைகள் இருக்கிறவங்க, கர்ப்பிணி பெண்கள் இதையெல்லாம் இஞ்சி தவிர்க்க வேண்டியது அவசியம். அது ஏன், அதுக்கு காரணம் என்ன, அதனால ஏற்படுற பின் விளைவுகள் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். கர்ப்பிணி பெண்கள் இஞ்சியில சக்தி வாய்ந்த இயற்கை வினையூக்கிகள் இருக்கு. கர்ப்ப காலத்தின் போது வலியை அதிகரிக்க செய்யலாம். அது மட்டும் இல்லாம கருச்சிதைவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கர்ப்பிணி பெண்கள் இஞ்சிய உணவுல சேர்த்துக்க கூடாது. உடல் எடை குறைவா இருக்கிறவங்க இஞ்சி உடல் எடை குறைக்க நினைக்கிறவங்களுக்கு ஒரு சிறந்த உணவு. ஏன்னா இது பசியை குறைக்க செய்யும் தன்மை உடையது. கொழுப்பு கரைக்கிற தன்மையையும் இது கொண்டு இருக்கு. அதனால உடல் எடை குறைவா இருக்கிறவங்க இஞ்சி அதிகம் உணவுல சேர்த்துக்கிட்டு வர வேண்டாம். இரத்த கோளாறு இருக்கிறவங்களும் இஞ்சிய உணவுல சேர்த்துக்க வேண்டாம் அப்படின்னு அறிவுரைக்கிறாங்க. இது ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க வல்லது. இரத்த கோளாறுகளுக்கு மருந்துகள் சாப்பிடுற நபர்களா இருந்தீங்கன்னா இஞ்சியை தவிர்க்கணும். இல்லை அப்படின்னா இது மருந்துகள் முழுமையா செயல்படாம போயிடும். மருந்துகள் உட்கொள்ளும் நபர்கள், இரத்த அழுத்தம், நீரிழிவு இந்த மாதிரி உடல்நல பிரச்சனைகள் இருக்கிறவங்க இஞ்சியை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இது உடல்ல அந்த மருந்துகளோட தாக்கம் சரியான அளவுல செயல்படாம போக செய்யுது. குறிப்பா நீரிழிவு பாதிப்பு இருக்கிறவங்க எடுக்கிற மருந்துகளோட வீரியத்தை இது குறைச்சிடுது. இஞ்சி நிறைய சத்துக்கள் கொண்டிருக்கிற ஒரு நல்ல உணவுப் பொருள். இதை தினமும் இஞ்சியை உணவுல சேர்த்துக்கிட்டு வந்தோம்னா நல்லதுதான். இருந்தாலும் நாம ஃபாலோ பண்ண இந்தியா நான்கு வகை சார்ந்தவைகள் இஞ்சியை தவிர்க்க வேண்டியது கட்டாயமா இருக்கு. நிறைய ஆரோக்கிய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும் விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.